வணக்கம். T N P S C பொது தமிழ் பார்க்கலாம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளின் வேறு பெயர் என்ன? புறம், தெய்வ நூல், தமிழ் மூவாயிரம், அகம். ஆன்சர் தெய்வ நூல். அடுத்த கொஸ்டின், முறுக்கு என்று குறிப்பிடப்படும் நூல்? முல்லைப்பாட்டு, திருமுருகாற்றுப்படை, சிறும்பாநாற்றுப்படை, பெரும்பாநாற்றுப்படை. ஆன்சர் திருமுருகாற்றுப்படை. சாரி. அடுத்த கொஸ்டின், கோள் குறிஞ்சி என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்? நற்றிணை, குறிஞ்சிப்பாட்டு, பரிபாடல், முல்லைப்பாட்டு. ஆன்சர் குறிஞ்சிப்பாட்டு. அடுத்து நாலடி என்று குறிப்பிடப்படும் நூல்? திருக்குறள், இன்னா நாற்பது, நாலடியார், இனியவை நாற்பது. ஆன்சர் நாலடியார். புரட்சி காப்பியம் என்று அழைக்கப்பெறுவது? சிலப்பதிகாரம், மணிமேகலை, உதய உதயணகுமார காவியம், நீலகேசி. ஆன்சர் சிலப்பதிகாரம். பதினெண் கீழ்கணக்கு என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்? பத்துப்பாட்டு, பாரதியாரின் நூல்கள், நீதி நூல்கள், சங்க இலக்கியம். ஆன்சர் நீதி நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து நீதி நூல்கள். உரையடையிட்ட பாட்டுடை செய்யுள் எனும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்? மணிமேகலை, எட்டுத்தொகை, முப்பால், சிலப்பதிகாரம். ஆன்சர் சிலப்பதிகாரம். வஞ்சி நெடும்பாட்டு என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்? பரிபாடல், பட்டினப்பாலை, புறநானூறு, கலித்தொகை. ஆன்சர் பட்டினப்பாலை. அடுத்த கொஸ்டின், பெருங்குறிஞ்சி என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்? குறிஞ்சிக்கலி, குறிஞ்சிப்பாட்டு, அகநானூறு, நெடுநல்வாடை. ஆன்சர் குறிஞ்சிப்பாட்டு. அடுத்த கொஸ்டின், திருக்குறளின் வேறு பெயர்? கடுகும், நாலடி, முப்பால், முதல் நூல். திருக்குறளின் வேறு பெயர் கொடுத்துருக்கிற நான்கு ஆப்ஷனில் முப்பால் தான் கரெக்ட். அடுத்து கூத்தராற்றுப்படை என்று குறிப்பிடப்படும் நூல்? மலைப்படுகடாம், முல்லைப்பாட்டு, சிறுபாணாற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு. கூத்தராற்றுப்படை அப்படின்னா மடி மலைப்படுகடாம். தமிழ்தாயின் காற்சிலம்பு என்ற அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல்? சீவக சிந்தாமணி, நீலகேசி, கம்பராமாயணம், சிலப்பதிகாரம். ஆன்சர் சிலப்பதிகாரம். அடுத்து மணிமேகலை துறவு என்று அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்? சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை. ஆன்சர் மணிமேகலை. அடுத்த கொஸ்டின், நாலடி நானூறு என்று குறிப்பிடப்படும் நூல்? புறநானூறு, அகநானூறு, நாலடியார், ஆசாரக்கோவை. ஆன்சர் நாலடியார். அடுத்து முதற்காப்பியம் என்று அழைக்கப்பெறுவது? சீவக சிந்தாமணி, நீலகேசி, சிலப்பதிகாரம், மணிமேகலை.
முதற் காப்பியம் சிலப்பதிகாரம். அடுத்து மணநூல் என்னும் அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல் நற்றிணை, திருவாசகம், சீவக சிந்தாமணி, குறுந்தொகை. ஆன்சர் சீவக சிந்தாமணி. பதினெண் மேற்கணக்கு என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் பத்துப்பாட்டு நீதி நூல்கள், பத்துப்பாட்டு எட்டு தொகை, எட்டுத்தொகை திருக்குறள், பத்துப்பாட்டு நாலடியார். ஆன்சர் பத்து பாட்டு ப்ளஸ் எட்டு தொகை. அடுத்த கொஸ்டின் இதோட முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.